என்றால் என்ன? What is faith? நம்பிக்கை என்றால் என்ன? ஒவ்வொரு வாரம் பல வாரங்கள் இந்த கேள்வியை தான் தொடர்ந்து என்னோட மெசேஜ்லயே நான் கேட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆண்டவரிடம் மீது கொண்டுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை.
அதான் சிஸ்டர், ஆண்டவரிடம் நாம் கொண்டுள்ள அந்த அசைக்க முடியாத நம்பிக்கைனா என்னன்னு கேக்குறேன் நான்.
எதிர்நோக்கி இருப்பவை ஐயமற்ற நிலை.
எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, காணக்கூடாதவை பற்றிய ஐயமற்ற நிலை.
ஓகே, கடவுளுக்கு நன்றி. எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்கிற உறுதி. ஓகே,
உறுதி.
அப்ப எது இந்த நம்பிக்கையை இயக்குகிறது? ஒரு விஷயம் நம்பிக்கையை இயக்குது அப்படின்னா அந்த விஷயம் எது?
ஹோப்,
Hope.
எதிர்நோக்குதல்.
Praise the Lord. எதிர்நோக்கு, எதிர்நோக்கு கண்டிப்பா இருக்கணும். எபிரேயர் 11:1 தான் இந்த நம்பிக்கைக்கான டெபினிஷன். எபிரேயர் 11:1 என்ன சொல்லுது? நான் எபிரேயர் 11:1 யாராவது எடுத்தவங்க எடுத்து வாசிங்களே. எபிரேயர் 11:1.
நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை
நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை
கிடைக்கும் என்னும் உறுதி.
கிடைக்கும் என்னும் உறுதி. அப்ப நம்பிக்கை அப்படிங்கிறது நாம ஒரு விஷயத்தை எதிர்நோக்கணும், அப்பதான் அந்த விஷயம் கிடைக்கும் அப்படின்ற உறுதி நமக்குள்ளாக வருவதுதான் நம்பிக்கை. அப்ப அதுல மையம் என்ன அப்படின்னா ஒரு விஷயத்தை நாம் எதிர்நோக்க வேண்டும். அததான் இங்கிலீஷ்ல ஹோப் அப்படின்னு சொல்றாங்க. What is hope? எதிர்நோக்கு என்றால் என்ன? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எதிர்நோக்கு அப்படின்னா என்னவாக இருக்கலாம்?
கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு.
எப்படியும் நான் பெற்றுக்கொள்வேன்.
கண்டிப்பா அந்த நம்ம எதிர்நோக்கி இருப்பது ஒரு கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்றோம்.
கெட்.
அப்ப நம்ம எதை
இந்த உறுதி, உறுதி.
அந்த உறுதி.
எதிர்நோக்குகிறோம்? அது கரெக்ட். அப்ப நம்ம எதை எதிர்நோக்குறோம்? ஒரு எதிர்பார்ப்பு நமக்குள்ளாக இருக்கும், சரியா? ஒரு விஷயத்தை குறிச்சு ஒரு எதிர்பார்ப்பு நமக்குள்ளாக இருக்கிறது.
இந்த லேடி பேசுறத பாருங்களேன், தெளிவா பேச. சும்மா பேசுறது கேட்காத வண்டியில
அந்த எதிர்பார்ப்பை தான் நாம் எதிர்நோக்கு அப்படின்னு சொல்றோம், சரியா?
தெளிவா பேசும்.
நம்ம மனம் அது விரும்புவதாக இருக்கலாம், இல்லை நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து இருக்கலாம். அதை தான் நாம் எதிர்நோக்கு அப்படிங்கிறோம், ஹோப் அப்படின்னு சொல்றோம். ஓகேயா? இரண்டு வகையான எதிர்நோக்கு இருக்குது. ஒண்ணு என்ன அப்படின்னா இந்த உலகம் சார்ந்த ஒரு எதிர்நோக்கு, இரண்டாவது இறை வார்த்தையின் அடிப்படையிலான ஒரு எதிர்நோக்கு. ஓகே, உலகம் சார்ந்த எதிர்நோக்கு அப்படின்னா என்னவா இருக்கும்? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பிலிப்பியர் 4:19 என்ன சொல்லுது?
இயேசுவின் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு நமது தேவைகள் எல்லாமே நிறைவு செய்யப்படுவதாக சொல்லுது. ஆமா தானே? அப்ப என்னுடைய தேவைகள் நிறைவு செய்வது இறைவார்த்தையின் அடிப்படையிலான ஒரு எதிர்பார்ப்பு. ஓகே, ஆண்டவர் என்னை படைச்சாரு, எனக்கு என்னெல்லாம் தேவையோ அதை அவரே நிறைவு செய்கிறார் அப்படிங்கிறது. ஆனா நான் ஆடம்பரமா வாழுவேன், அந்த ஆடம்பரத்திற்கான அத்தனை செலவுகளையும் ஆண்டவர் நிறைவு செய்வாருங்கிறது எப்படிப்பட்ட எதிர்நோக்கா இருக்கும்? உலகம் சார்ந்த ஒரு எதிர்நோக்காக இருக்கும். சரியா? அப்ப இரண்டு வகையான எதிர்நோக்கு இருக்குது. ஒன்று உலகம் சார்ந்த எதிர்நோக்கு, மற்றொன்று இறைவார்த்தையின் அடிப்படையிலான ஒரு எதிர்நோக்கு. ஓகேயா? இன்னும் கூட இந்த எதிர்நோக்கு ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம்னா மார்க் 16:18 எடுத்துக்கோங்களேன், ஒரு புரிதலுக்காக. மார்க் 16:18 என்ன சொல்லுது?
பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலம்
ஓகே, இது நம்ம உடல் நலம் குன்றியோர் மேல கை வச்சா அவர்கள் சுகம் பெறுவார்கள். ஓகே, இதெல்லாம் யாருக்கு சொல்லியிருக்கிறாரு? யாரெல்லாம் நம்பிக்கையில வலுப்பெறீங்களோ அவங்க எல்லாம் இதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப என்னுடைய எதிர்நோக்கு, நான் யார் மேல கைய, நான் சுகம் குன்றியவர்கள் மேல் கை வைக்கும் பொழுது சுகம் பெற வேண்டும். ஓகே, நான் பேய்களை ஓட்ட முடியும், பாம்புகளை கொல்ல முடியும் அப்படின்னா நான் நம்பிக்கையாளனாக இருக்க வேண்டும். அப்ப என்னுடைய எதிர்நோக்கு எது? நான் சுகத்தை கொடுக்கணும் அடுத்தவங்களுக்கு. ஓகே, இதுதான் என்னுடைய எதிர்நோக்காக இருக்க வேண்டும். இதுதான் இறைவார்த்தையின் அடிப்படையிலான ஒரு எதிர்நோக்கு. ஓகே, அப்ப எதிர்நோக்கு இறைவார்த்தையின் அடிப்படையிலாக இருக்கணும்னா ரெண்டு எதிர்நோக்கு பார்த்தோம். ஒண்ணு உலகளாவிய எதிர்நோக்கு, இன்னொன்னு இறைவார்த்தையின் அடிப்படையிலான எதிர்நோக்கு. அப்ப எந்த எதிர்நோக்கு நமக்கு இருக்கணும்? எபிரேயர் 11:1 எந்த எதிர்நோக்கை பத்தி சொல்லி இருக்கிறாங்க? இறை வார்த்தையின் அடிப்படையிலான எதிர்நோக்கு நமக்கு இருக்கணும். அதை கிடைக்கும் என்கிற உறுதிதான் நம்பிக்கை. இததான் எபிரேயர் 11:1 சொல்லுது. ஓகேயா? ரோமையர் 15:13. ரோமையர் 15:13.
எதிர்நோக்கை தரும் கடவுள் நம்பிக்கையால் உண்டாகும் பெரும் மகிழ்ச்சியாலும் அமைதியும் உங்களை நிரப்புவாராக.
ஓகே, அப்ப தெளிவா சொல்லியாச்சு, எதிர்நோக்கை தருவது யார்?
கடவுள்.
கடவுள். ஓகேயா? அப்ப எதிர்நோக்கை கடவுள் தருகிறார் அப்படின்னா எதன் வழியா கடவுள் தருவாரு? அவருடைய வார்த்தைகளின் மூலமாக.
நம்பிக்கையா.
ஓகேயா? அவருடைய வார்த்தைகளின் மூலமாக நமக்கு எதிர்நோக்கை கடவுள் தருகிறார். அப்ப நமக்கு எந்த எதிர்நோக்கு இருக்கணும்? கடவுளுடைய வார்த்தைகள் என்ன சொல்லுதோ, என்ன நல்ல ப்ராமிசஸ் இருக்குதோ அதைத்தான் நாம் எதிர்நோக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, என்னுடைய தழும்புகளினால் நீ சுகம் பெற்று விட்டாய். அப்ப என்னுடைய எதிர்நோக்கு ஹீலிங்கா இருக்கலாம்.
ஓகே, உன்னைய நான் உன்னுடைய தேவைகளை எல்லாம் நான் சந்திச்சிருவேன், உன்னைய நான் கடனாளியாக விட மாட்டேன் அப்படின்னா என்னுடைய எதிர்நோக்கு என் தேவைகள் சந்திக்கப்படும் அப்படின்றதுல இருக்கலாம். உன்னுடைய வருங்காலம் வளமானதாக இருக்கும் அப்படின்னு ஆண்டவருடைய ப்ராமிஸ் சொல்லும் பொழுது என்னுடைய எதிர்நோக்கு வளமான எதிர்காலத்தை குறித்து இருக்கலாம். ஓகே, அப்ப நம்ம ரொம்ப கிளியரா இருக்கணும். எதிர்நோக்கு என்பது இறை வார்த்தையின் அடிப்படையில் மட்டுமே இருக்க வேண்டும். ஓகே, அப்ப எதிர்நோக்கு எங்க இருந்து வருது? It comes from word of God. கடவுளுடைய வார்த்தையிலிருந்து தான் எதிர்நோக்கு வருகிறது. ஓகே, அப்ப இந்த நம்பிக்கை எங்க இருந்து வருது? நம்பிக்கை எப்ப வளரும்?
இறைவார்த்தை அதிகமா அறிக்கையிடும்போது.
ஆமா, இறைவார்த்தை அறிக்கையிடப்பட வேண்டும். அறிக்கையிடப்பட்ட இறைவார்த்தையை கேட்க கேட்கதான் நம்பிக்கை வளர்கிறது. அப்ப இந்த நம்பிக்கையும் இறைவார்த்தையிலிருந்து தான் வருது, இந்த ஹோப், இந்த எதிர்நோக்கும் இறைவார்த்தையிலிருந்து தான் வருது. அப்ப இரண்டுக்குமான வேறுபாடு என்ன? What is the difference between hope and faith? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த மெழுகுவர்த்தியிலேயே நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெழுகுவர்த்திகள் பார்த்திருப்போம். சில இது வந்து இந்த டீ லைட் கேண்டில்னு சொல்லுவாங்க, சின்னதா ரவுண்டா இருக்கும், நல்லா பெரிய பெரிய நீளமான கேண்டில் இருக்கும், கொஞ்சம் கூட அந்த கனம் கூடிய கேண்டில்ஸ் எல்லாம் இருக்கும். அது எப்படி வருது? அதுக்குன்னு ஒரு அச்சு இருக்கும், அப்படிதானே? ரவுண்டானதுல இருக்கும், மோல்டுன்னு சொல்லுவோம். ஓகே, ரவுண்டா இருக்கும், நீளமா இருக்கும், கொஞ்சம் அகலம் கூடியதாக இருக்கும். அதுல இந்த மெழுக ஒரு திரவமாக அதுல ஊற்றுறாங்க. ஓகே, அந்த அச்சு என்ன வடிவத்தில் இருக்கிறதோ அதே வடிவமாக அந்த எண்ட் ப்ராடக்ட், அந்த மெழுகு திரிகள் நமக்கு வருகிறது. ஓகே, அப்ப இதுல இந்த ஊற்றக்கூடிய மெழுகு வந்து ஃபெய்த் அப்படின்னா அந்த அச்சு தான் ஹோப். ஓகே, அப்ப ரெண்டுமே கண்டிப்பா இருந்தாதான் இந்த எண்ட் ப்ராடக்ட் மெழுகுதிரி நம் கையில் கிடைக்கும். ஓகே, அப்ப நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அது ஹீலிங்கா இருக்கலாம், இல்ல பிள்ளைகளுடைய வளமான எதிர்காலமாக இருக்கலாம், நம்மளுடைய கடன் பிரச்சனைகளிலிருந்து ஒரு தீர்வாக இருக்கலாம், எதாகவோ வேலை கிடைக்கணும், ஏதோ ஒண்ணு இருக்கலாம். அப்படின்னா இதுக்கு எது ரெண்டு முக்கியம் அப்படின்னா இந்த எதிர்நோக்கு இருக்கணும், இந்த நம்பிக்கை இருக்கணும். இது ரெண்டும் இருக்கும் பொழுது நம்மளால இந்த எண்ட் ரிசல்ட், நாம் எதை எதிர்நோக்கி இருக்கிறோமோ அதனுடைய பலனை நாம் நிச்சயமாக பார்க்க முடியும். ஓகே, எனக்கு எதிர்நோக்கே இல்ல, நான் ஒரு ஹோப்லெஸ் சிச்சுவேஷன்ல இருக்கிறேன் அப்படின்னா அங்க ஃபெய்த் ஒர்க் ஆகுமா அப்படின்னா ஒர்க் ஆகாது. ஓகே, ஒரு ரீசெண்டா ஒரு சின்ன ஒரு இதுல நான் படிச்சேன். எப்படி அப்படின்னா, ஒரு 2 பேருக்கு வந்து ரிப்போர்ட்டை மாத்தி கொடுக்குறாங்க. ஒருத்தனுக்கு இருக்கிற நோய உனக்கு நோயே இல்லைன்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. நோய் இருக்கிற ஒருவருக்கு நோயே இல்லைன்னு ரிப்போர்ட் போகுது. நோய் இல்லாத ஒருத்தருக்கு உனக்கு நோய் இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் போகுது. ஓகே, இந்த நோய் உண்மையிலே நோய் இருக்கிற மனுஷன் அந்த ரிப்போர்ட்டை பார்த்து நமக்கு அப்ப ஒண்ணுமே இல்லைன்னு நம்ப ஆரம்பிச்சிடறான். சீக்கிரமா அந்த நோயில இருந்து சுகம் பெற்று விடுறான். ஆனா அவனுக்கு நோயே இல்ல. இந்த பொய்யான ரிப்போர்ட்டை பார்த்து இல்லாத ஒரு விஷயம் தனக்கு இருப்பதாக நினைத்து கொண்டு நோய்க்கு உள்ளாக வசப்படுகிறான். ஓகேயா? இது வந்து உண்மையிலே நடந்த ஒரு நிகழ்வு. ஓகேயா? அப்ப இதுல இருந்து இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போறாங்க. ஒரு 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 எதிர்பார்ப்போட இந்த டாக்டர்கிட்ட போனா நமக்கு சுகம் கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட போகலாம். அவரு ஒரு டெஸ்ட் எடுத்து பாக்குறாரு. ஐயோ உனக்கு வந்து நோய்க்கு தீர்வே கிடையாது, நான் என்னால குணப்படுத்தவே முடியாதுன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் எந்த எதிர்பார்ப்போட போனானோ அந்த ஹோப் என்னவாயிரும் அப்படின்னா ஒரு ஹோப்லெஸ் சிச்சுவேஷனுக்குள்ள போயிடும் இல்லையா? ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், அப்போ ஒரு பயம் உள்ள வரும். அப்ப தான் ஆஹா இந்த வியாதியை நம்மளால அவங்கள யாராலையும் குணப்படுத்தவே முடியாதுன்னு ஒரு ஹோப்லெஸ் சிச்சுவேஷனுக்குள்ள போயிட்டா அதுக்கப்புறம் அவனால அந்த ஃபெய்த் வழியா இந்த கனியை பார்க்கவே முடியாது. ஓகேயா? அப்ப இந்த சிஸ்டம் எப்படி நம்ம ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பெண்ணினுடைய கருவறை ஹோப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதற்குள்ளாக இருக்கக்கூடிய கருதான் அந்த நம்பிக்கை. ஓகேயா? அது எப்ப அப்ப அது மேனிஃபெஸ்ட் ஆகி ஒரு குழந்தையாக வடிவம் பெற வேண்டும். ஓகே, எப்ப வரும்? முதல்ல அவன் அந்த எதிர்நோக்கில் நிலைத்து இருக்க வேண்டும். ஓகே, அந்த ஹோப்லெஸ் சிச்சுவேஷனுக்குள்ள போகவே கூடாது. அவன் ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தையை படிக்கிறோம், என்னுடைய தழும்புகளினால் நீ சுகமடைந்து விட்டாய். ஓகே, இந்த வார்த்தையை கொடுத்தது யாரு? கடவுள். அவர் எப்படிப்பட்டவர்? வாக்கு தவறாதவர். ஓகே, அவர் கொடுத்த வாக்குல இருந்து அவர் மீற மாட்டாரு. அந்த நம்பிக்கையினால இந்த வார்த்தையை முழுவதுமா பிலீவ் பண்ணி அதை அவனுக்குள்ளாக நான் நம்ப ஆரம்பிக்கும் பொழுதுதான் இந்த ஃபெய்த் ஒர்க் ஆகி என்னால ஹீலிங்க பார்க்க முடியும். ஓகே, இப்ப நம்ம ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்து சொல்றாங்க எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா, முதல்ல அவங்க எந்த சிச்சுவேஷன்ல இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஓகே, சில சில சின்ன ஹிண்ட் மாதிரி நான் சொல்றேன். லைக் சில பேர் சொல்லுவாங்க, தலைவலியும் காய்ச்சலும் எனக்கு தனக்கு வந்தாதான் தெரியும், என் நிலைமையில இருந்து பார்த்தாதான் உனக்கு தெரியும். இப்படிப்பட்டவங்க எல்லாம் உண்மையிலேயே அந்த ஹோப்லெஸ் சிச்சுவேஷன்ல இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே, அவர்களுக்குள்ளாக இந்த எதிர்நோக்கு இல்லாம இருக்கும் பொழுது தன்னை அறியாமலே இது போன்ற வார்த்தைகள் வெளிவரும். அப்ப முதல்ல அவங்களுக்கு இந்த இறை வார்த்தையின் மீது ஒரு ஆழமான நம்பிக்கையை கொடுத்து அதை நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா அதை பிலீவ் பண்ண வச்சு அவங்களுக்கு ஒரு புதிய ஹோப்பை நம்ம கொடுக்கிறோம், ஒரு புதிய எதிர்நோக்கை கொடுக்கிறோம். அதற்கு அப்புறமா அவங்க அந்த வார்த்தையை அறிக்கையிட அறிக்கையிட அங்க ஃபெய்த் ஒர்க் ஆக ஆரம்பிக்குது. அவர்களால அந்த ஹீலிங்கை பார்க்க முடியும். இதுதான் இந்த சிஸ்டம், இப்படிதான் ஒர்க் ஆகுது. ஓகே, நாம இந்த எதிர்நோக்கு அப்படிங்கிறதும் நம் கண்ணால காண முடியாத ஒரு விஷயம்தான், ஃபெய்த்தும் அப்படிங்கிறதும் ஒரு கண்ணால காண முடியாத ஒரு விஷயம்தான். ஓகே, ரெண்டுமே ஒரு இன்விசிபிள், காணாத ஒன்றை நாம் ஆல்ரெடி ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல கடவுள் சிலுவையில ஜீசஸ் நம்முடைய பிணிகளை தாங்கி நம்முடைய கடன்களை தாங்கி எல்லாத்தையும் எடுத்து நமக்கு மீட்பு கொடுத்துட்டாரு, சுகத்தை கொடுத்துட்டாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. இதை நாம் முழுவதுமாக நம்பி இறைவன் கொடுத்த ப்ராமிசஸ நம்ம கரெக்டா எதிர்நோக்கி இருக்கும் பொழுதுதான் நம்மளால பலன்களை பார்க்க முடியும். ஓகே, நம்ம வந்து பைபிள்லயே சில எக்ஸாம்பிள்ஸ பார்க்கலாம். நம்ம விசுவாசத்தின் தந்தை, ஓகே, அவர்தான் வந்து நம்பிக்கையின் தந்தை நம்ம சொல்றோம். யார சொல்றோம்? ஆபிரகாம சொல்றோம். அவர் உடனே அப்பவே அவர் நம்பிக்கையின் தந்தையாயிட்டாரா? இல்ல. ரோமையர் 4:18 எடுத்து வாசிங்களே. ரோமையர் 4:18.
என் வழிமரபினர்
ம் ம்
எண்ணற்றவராயிருப்பர் என்றும் அவருக்கு சொல்லப்பட்டது.
ம் ம்
இக்கூற்று நிறைவேறும் என்னும் எதிர்நோக்கு இடம் இல்லாதது போல் தோன்றினாலும் அவர் எதிர்நோக்கினார், தயங்காமல் நம்பினார்.
ம் ம் ஓகே, என்ன சொல்றாங்க? உன் வழிமரபினர் எண்ணற்றவராய் இருப்பர். அவருக்கு கொடுத்த ப்ராமிஸ் என்ன? உன்னுடைய வழிமரபினர் கவுண்ட்லெஸ், உனக்கு எண்ணற்றவராய் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. இந்த கூற்று நிறைவேறுன்ற எதிர்நோக்குக்கு இடமே இல்லை. ஏன் இடமே இல்லை? அவருடைய வயசு, சாராவுடைய வயசு, சாராவுடைய கருப்பை செத்து போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஓகே, அப்ப அதுக்கு எதிர்நோக்குக்கு இடமே இல்லைனாலும் அவர் என்ன பண்ணாராம்? எதிர்நோக்கினார், தயங்காமல் நம்பினார். அந்த விஷயத்தினாலதான் அவர் என்ன ஆனாரு? நம்பிக்கையின் தந்தையாக, ஓகே, விசுவாசத்தின் தந்தையாக பல மக்களினங்களுக்கு அவர் தந்தையானார். ஓகே, இதை அவர் உடனே பண்ணாரா அப்படின்னா உடனே எல்லாம் பண்ணல. நம்ம ஜெனிசிஸ் 12 தொடக்க நூல் 12வது அதிகாரத்தை எடுங்களே.
ஓகே, 12வது அதிகாரத்துல ஆபிராமின் அழைப்பு. ஓகே, அப்ப முதல்ல ஆண்டவர் இங்கதான் சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ இந்த இடத்துல இருந்து புறப்பட்டு நான் உனக்கு ஒரு நாட்டை காண்பிக்கிறேன், அந்த நாட்டுக்கு போ, அங்கே உன்னை நான் பெரிய இனமாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஓகே, உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை சிறப்புற செய்வேன். என்னென்னலாம் ஆபிரகாமுக்கு பண்ண போறாரோ அதையெல்லாம் அவர் எங்க சொல்லிட்டார் அப்படின்னா 12வது அதிகாரத்துல சொல்லிட்டார். ஓகே, அப்புறம் இங்க பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10வது அவருக்கு வந்து உடனே 4வது வசனத்துல வாசிச்சோம் அப்படின்னா ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கூறியபடியே உடனே கீழ்ப்படிஞ்சு அவர் புறப்பட்டு போயிடுறார். ஓகே, திருப்பி 15வது அதிகாரத்துக்கு வாங்க. 12லயே ஆபிரகாமுக்கு எல்லா ப்ராமிசஸும் கொடுத்தாச்சு. 15வது அதிகாரம், மெல்கிசேதேக்கின் ஆசி எல்லாம் முடிந்தது. ஓகே, மீண்டும் கடவுள் வந்து ஆபிரகாம்கிட்ட பேசுறார். என்ன சொல்றாரு? ஆபிரகாமே அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரிய கைமாறு கிடைக்கும்ன்றான். அப்ப அவர் உண்மையிலே அதை எதிர்நோக்கி இருந்தார்னா இங்க ஆபிரகாம் இப்படி சொல்லுவாரா? ஆண்டவரே எனக்கு என்ன தருவீங்க, எனக்கு தான் குழந்தையே இல்லையே. இந்த வார்த்தை 12வது அதிகாரத்துல கடவுள் அவருக்கு சொன்னதை அவர் எதிர்நோக்கு கரெக்டா இருந்துச்சு, முழுசா நம்பி இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட இருந்து இந்த வார்த்தை வந்திருக்கிறார். ஓகேயா? அப்ப இந்த இடத்துல ஸ்டில் ஆபிரகாம் ஒரு ஹோப்லெஸ் சிச்சுவேஷன்ல தான் இருக்கிறார். அதனாலதான் அவர் வாயில இருந்து என்ன வருது, எனக்கு தான் குழந்தை இல்லையே, எனக்கு என்ன பண்ண போறீங்க, என்னுடைய அடிமை மகன் எனக்கு உரிமை மகனாக போகிறானே அப்படின்னு சொல்றாரு. அப்ப கடவுள் என்ன சொல்றாரு, இந்த ஹோப்லெஸ் சிச்சுவேஷனை ஹோப்பா அவருக்குள்ளாக அந்த எதிர்நோக்கை நிலைத்திருக்க வேண்டிதான் என்ன சொல்லுவாரு, மேல பாரு, இந்த விண்மீனை உன்னால எவ்வளவு எண்ண முடியுதோ எண்ணி பாரு. ஓகே, உன்னால என்ன முடிஞ்சிச்சு அப்படின்னா அத்தனை அளவுக்கு உன்னை நான் வழிமரபினரையும் அவ்வளோ பேரை ஆக்குவேன். விண்மீன்களை எண்ண முடியாது, கவுண்ட்லெஸ். ஒரு சைல்ட்லெஸ் சிச்சுவேஷன்ல இருந்து கவுண்ட்லெஸ் சிச்சுவேஷனுக்கு ஆபிரகாமை கொண்டு செல்கிறார். ஓகே, மனிதனுக்கு கிடைத்த மிகப்பெரிய கிஃப்ட் எது தெரியுமா? இமேஜினேஷன். கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட் அப்படிங்கிறது வந்து இமேஜினேஷன். ஓகே, நாம எதை எதிர்நோக்கி இருக்கிறோமோ அதை நாம் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். கற்பனை செய்து அது நம்ம மனதிலையோ நம்முடைய இருதயத்திலையோ அது முழுசா இருக்கணும். அதை கற்பனை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமது நினைவு ஃபுல்லா அதை தான் சூழ்ந்து இருக்கும். நம்ம அதுல இருந்து வெளிவர மாட்டோம். எந்த மாதிரியான எதிர்மறையான வார்த்தைகளோ எதிர்மறையான சிச்சுவேஷனோ வரும் பொழுது நாம் நிலை குலைய மாட்டோம். ஓகே, அப்ப நம்ம ஹோப்லெஸ் சிச்சுவேஷன்ல முதல்ல இருக்கோமான்னு ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்க. அந்த சிச்சுவேஷன்ல இருந்து நம்ம முதல்ல வெளிவரணும். எப்படி வெளிவர முடியும்? கடவுளுடைய வார்த்தைகளை முழுவதுமாக நம்பி, ஓகே, அதை ஃபுல்லா நம்ம பிலீவ் பண்ணணும். அப்பதான் நம்ம அதுல இருந்து வெளிவர முடியும். ஓகே, இந்த ட்ரையல்ஸுக்கு நடுவுல ஓகே, நம்மளும் ஒரு விஷயத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். அப்ப சில சிச்சுவேஷன்ஸ் நம்மளை சூழ்ந்து வரும். இந்த சிச்சுவேஷன்ஸ் வந்து நம்மளையே கொஞ்சம் அப்படி எப்படி சொல்றது, இந்த ஹோப் அப்படியே நிலை குலைய செய்யக்கூடிய சிச்சுவேஷனாக இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஓகே, ரோமையர் 5:2 எடுத்து வாசிங்களே.
நாம் இப்போது அருள் நிலையை பெற்றிருக்கிறோம்.
ம் ம்
இந்நிலையை அடையும் உரிமை இயேசு கிறிஸ்து மீது கொண்ட நம்பிக்கையால் தான்.
ம்
அவர் வழியாகவே நமக்கு கிடைத்தது. கடவுளின் மாட்சியில் பங்கு பெறுவோம் என்னும் எதிர்நோக்கில் நாம் பெருமகிழ்வும் கொள்ள முடிகிறது. ஆமென்.
ம் Praise the Lord. அப்ப நம்ம எதிர்நோக்கு என்னவா இருக்கணும்? நம்ம ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்து இருக்கிறோம், வார்த்தையை அறிக்கையிட்டு கொண்டு இருக்கிறோம். சில நெகட்டிவான சர்க்கம்ஸ்டன்ஸ், நெகட்டிவான விஷயங்கள் நமக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நம்மளுடைய எதிர்நோக்கு, நான் கடவுளுடைய மாட்சியில பங்கு பெற போகிறேன். ஓகே, அப்ப கரெக்டா இருக்குதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். ஓகே, நம்ம நில கொலையிறோம்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய ஹோப் கரெக்டா தான் இருக்குதா அப்படின்னு. ஓகே, அப்ப நான் கடவுளுடைய மாட்சியில பங்கு பெற போகிறேன். இந்த துன்பங்களின், அப்ப அந்த துன்பங்களின் நடுவில கூட நம்மளால பெரும் மகிழ்வு கொள்ள முடியும். ரிஜாய்ஸ் அப்படிம்பாங்க. நம்மளுடைய கஷ்டத்துல கூட நம்மளால சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன்னா என்னுடைய எதிர்நோக்கு நான் கடவுளுடைய மாட்சியில பங்கு பெற போகிறேனே அப்படிங்கிற ஒரு நம்முடைய எதிர்நோக்கு, நம்மளுடைய ஹோப் அதாதான் இருக்கும். ஓகே, இந்த 12 வருஷம் பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரியோட நிகழ்வு வந்து நிறைய விஷயங்களுக்கு நம்மளால பொருத்தி பார்க்க முடியும். ஓகேயா, அவங்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு அந்த இது வரும்பொழுது போய் ஒரு மருத்துவ, அந்த காலத்துல யாரு மருத்துவரா இருந்தா அவங்கள போய் அணுகி இருக்கலாம், அவங்க கிட்ட போனா குணமடைஞ்சிரும்னு நினைச்சிருக்கலாம். ஓகே, பல பேர் பல விஷயங்கள் சொல்லியிருக்கலாம், எல்லாத்தையும் அவங்க ட்ரை பண்ணி பார்த்திருப்பாங்க. ஓகே, ஆனா அவங்களுக்கு அது எதுவுமே குணமாகல. ஓகே, அப்ப அவங்களுக்கு இருந்த நம்பிக்கை எல்லாம் போயிருக்கும். ஓகே, தனக்கு ஹீலிங் கிடைக்கும்னு நினைச்சிருப்பாங்க, அது எல்லாம் போயிருக்கும். ஒரு ஹோப்லெஸ் சிச்சுவேஷன்ல தான் இருந்திருப்பாங்க. இந்த விஷயம், அந்த ஹோப்லெஸ் சிச்சுவேஷன் எங்க தெரியுமா கொண்டு போயிருக்கோம் அவங்கள? கொஞ்ச நாள் அவங்கள பார்த்து பரிவு கொண்ட அவங்க கூட இருந்தவங்க கூட இந்த விஷயம் அவங்களுக்கு திரும்பி ரொம்ப நாள் அது கண்டினியூவா போயிட்டே இருக்கும் பொழுது அவங்களுக்கே ஒரு இது போயிடும். ஓகே, அந்த பிள்ளைக்கு அவ்வளவுதான்ற மாதிரி விட்டுருவோம். ஓகே, ஒரு ஹெல்ப்லெஸ், அவங்களுக்கு யாருமே ஒரு உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையா இருந்திருக்கும். அந்த கால யூத சட்டத்தின்படி அவங்கள தொடுறவங்களும் தள்ளி வைக்கப்பட வேண்டிய ஒரு நிலைமையில தான் இருந்திருப்பாங்க. அப்ப ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போக வேண்டிய சூழ்நிலை. ஆனா அவங்களுக்கு ஒரு வார்த்தை கேக்குது, இயேசுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, வல்லமை நிறைந்தவர் அவரு, அவர் எல்லா நோய்களையும் குணமாக்குறாரு. ஒருவேளை நீ போய் பார்த்த அப்படின்னா உனக்கும் குணம் கிடைக்கும் அப்படிங்கிற வார்த்தை அவங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
நிச்சயமா கிடைச்சிருக்கும். ஒரு வீட்டுக்குள்ள ஒரு தீண்டுவதற்கு தகாதவங்க அப்படின்னு புறம்பே வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இந்த வார்த்தை உள்ள போகுது. இது ஒரு புதிய எதிர்நோக்கை கொடுக்கிறது. எதிர்நோக்கெல்லாம் செத்த நிலையில இருந்த ஒரு பொண்ணுக்கு இந்த வார்த்தை ஒரு புதிய எதிர்நோக்கை கொடுக்குது. அப்ப அவங்க அதை என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க? ஆனா அந்த இயேசுவ பார்த்தேன் அப்படின்னா போய் என் பிரச்சனையெல்லாம் நான் சொல்லிடுறேன், உடனே அவர் ஹீலிங் கொடுத்துருவாரு அப்படிலாம் நினைக்கல. இந்த மனுஷனோட ஆடைய தொட்டா நான் போதும், எனக்கு சுகம் கிடைத்து விடும். இதையேதான் அவங்களுக்கு சொல்லும் பொழுது அவங்க எதிர்நோக்கு செத்த இடத்துல ஒரு புதிய எதிர்நோக்கு, ஒரு நியூ ஹோப் அவங்களுக்குள்ளாக வருகிறது. அப்ப அந்த வார்த்தையை சொல்ல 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 வரக்கூடிய நம்பிக்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்களோ தெரியாது. ஏன்னா இயேசு ஒரு இடத்துல இருக்கிறவர் கிடையாது. ஓகே, அவரை தேடி பெரும் கூட்டத்துக்குள்ள அவங்க நிலைமை வெளியில தெரிஞ்சிருச்சுன்னா கல்லால எரிஞ்சு கொள்ள வேண்டிய நிலைமை. ஆனா உள்ளுக்குள்ள வர்றாங்க. ஆண்டவருடைய ஆடையை எத்தனை பேர் மேல பட்டிருக்கும்? ஏன்னா பெருந்திரளான கூட்டம். யாருக்காவது சுகம் கிடைச்சிச்சா? கிடைக்கல. ஆடையை தொட்டால் சுகம் பெறுவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்த அந்த பெண்ணுக்கு தான் சுகம் கிடைத்தது. ஓகே, இதே மாதிரிதான் நமக்கும். ஒரு நேரம் நமக்குடைய வரக்கூடிய அந்த பிரச்சனைகளோ ஏதோ ஒண்ணு நம்மளை வந்து நம்ம எதிர்பார்த்திருக்கிறது இல்ல உனக்கு கிடைக்காது அப்படின்ற ஒரு பேச்சுக்களும் ஏச்சுக்களும் உள்ள போனா நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. ஓகே, எந்த நெகட்டிவான வார்த்தைக்கும் இடம் கொடுத்துறாதீங்க. இது உனக்கு நடக்காதுன்ற வார்த்தை உள்ள போகாதபடி பாத்துக்குங்க. ஏன்னா எனக்கு வாக்களித்தவர் நம்பிக்கைக்கு உரியவர். ஓகே, அவர் சொன்ன வாக்கு நிறைவேறாமல் அவரிடம் திரும்பாது. ஓகே, அப்ப நான் எதிர்பார்ப்பது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கையில் நான் பார்ப்பேன் அப்படிங்கிறதுல நாம் நிலைத்து நிற்க வேண்டும். ஓகே, அப்ப இந்த ஃபெய்த் ஒர்க் ஆகணும் அப்படின்னா இந்த ஹோப் ரொம்ப முக்கியம். அந்த ஹோப் எதன் அடிப்படையில் இருக்க வேண்டும்? ஹோப்னா ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் என்ன எதிர்பார்க்கிறேனோ அதுதான். கடவுள் எனக்கு என்ன நல்லா ப்ராமிஸ் கொடுத்திருக்கிறாரோ அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. ஓகே, இந்த எதிர்பார்ப்பை நான் இமேஜின் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் என்னுடைய வாழ்க்கை வளமானதாக இருக்க போகுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ளேயே அந்த கற்பனையை உருவாக்கிக்கோங்க. வார்த்தைகளை வாயை திறந்து அறிக்கையிடுங்க. உங்களால கண்டிப்பாக பலன்களை பார்க்க முடியும். ஒரே ஒரு சின்ன கதையோட நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு காட்டுல இருந்து ஒரு புள்ளி மான் வந்துட்டு இருக்குது. ஓகே, அது அப்படியே வரும் பொழுது இப்படி லெஃப்ட்ல பாக்குது, ஒரு வேடன் ஒரு அம்போட அந்த மானை எய்வதற்கு ரெடியா நிக்கிறான். ஓகே, நம்ம இந்த ரைட்ல போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி பாக்குது. அங்க ஒரு புலி வந்துட்டு இருக்குது. இங்க போனா வேடனுடைய அம்பு, இங்க போனா புலிக்கு இரையாகி விடுவோம். சரி, திரும்பி காட்டுக்கே போகலான்னு திரும்பி பாக்குது. அப்பப்ப வரக்கூடிய காட்டு தீ அப்படியே எரிஞ்சு காடு அங்க எரிஞ்சிட்டு இருக்குது. அங்கேயும் போக முடியாது. முன்னாடி போலாம் அப்படின்னா முட்டு சந்து பெரிய மலை இருக்குது, அதால முன்னாடியும் போக முடியாது. அப்ப புள்ளிமான் அப்படியே உட்காருது. ஏன்னா அதோடைய பேறு காலம் அது. ஓகே, அதால எங்கேயும் போக முடியல. நான் இப்பொழுது எனது வயித்துல இருக்கிற குட்டியை நான் ஈன வேணும் அப்படின்னு அப்ப கூட அது மனசுல வருது. ஒருவேளை இந்த ரத்த வாடை வச்சுட்டு இங்க இருக்க புலி வேகமா வந்து என்னையும் என் குட்டியும் சாப்பிட்டுருமோ அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என்னுடைய கடமை இப்ப நான் போக்கஸ் பண்ண வேண்டியது என்னுடைய குட்டியை நான் நலமாக ஈன வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமர்ந்து தன்னுடைய குட்டியை மெதுவா அப்படியே வெளியே தள்ளுது. அந்த நேரம் ஒரு இடியோடு கூடிய ஒரு மழை வருது. அந்த இடி சத்தத்துல வேடன் அப்படி ஒரு ஜெர்க்காகி அந்த அம்பு மானை விட்டு தள்ளி புலி மீது போகுது. புலி அம்பை பார்த்தவுடன் வேடனை பாய போகுது. அந்த மழையினால காட்டு தீ அணையுது. பின்னாடி குட்டியோட போய் மாடு அந்த மான் காட்டுக்குள்ள போயிருது. ஓகே, நம்ம போக்கஸ் மாறக்கூடாது. நம்மளை சுத்தி என்ன வேணாலும் நடக்கலாம், எத்தனை பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா என்னுடைய கடமை என்ன, நான் எதில் நிலைத்திருக்க வேண்டும், நான் எதை செய்ய வேண்டும், வார்த்தையை நம்பி வார்த்தையை அறிக்கையிட்டு அதில் நான் தொடர்ந்து நிலைத்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்நோக்கை தரும் கடவுள் நம்மை நம்பிக்கையால் வரும் பெரும் மகிழ்வாலும் ஆற்றலாலும் நிரப்புவார். Praise the Lord.